Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவேலுக்கும் வடிவுக்கும் நடந்த பிரச்சனை என்னன்ற உண்மையை பழனி வீட்டில் உள்ள யார்கிட்டயுமே இந்த உண்மையை சொல்லலைனாலும் ராஜிக்கு என்னவோ ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது. என்னோட அப்பா கோவப்படுவார், ஆனால் எங்கள் அம்மாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற லெவலுக்கு இது வரைக்கும் கோவப்பட்டதே இல்லையே. அப்படி இருக்கும்போது அம்மா செஞ்ச இந்த சின்ன தப்புக்காகவா கோவப்பட்டு வெளியில் போன சொல்லியிருப்பாரு? ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒருவேளை அம்மா என்னை பற்றி பேசியிருப்பாங்களோ, இல்லை வந்த எல்லாரும் முன்னாடியும் என்னை பற்றி பேசி எனக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் அப்பா ரொம்ப கோவப்பட்டிருப்பாரோ, அப்படி இப்படின்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த கதிர், என்ன இந்த ராஜி அவ குடும்பத்தை பத்தியே யோசனை பண்ணிட்டு இருக்கா, ஏதோ பிரச்சனை நடந்ததுன்னு சொல்றாங்க, ஆனா என்ன ஏதுன்னு எனக்கும் தெரியலையே, ஆனா அங்க இருந்தது பழனி மாமா தானே, அப்ப அவர்கிட்ட கேட்டாதான் உண்மை தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு, அது மட்டும் இல்லாம உண்மை தெரிஞ்ச கையோட ராஜிக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு கதிர். கடையில வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்க எப்பயும் போல ராத்திரி சாப்பாடை முடிச்சதுக்கு அப்புறமா பழனி தூங்கிறதுக்காக மாடிக்கு போக, இங்க பழனி கிட்ட பேசுறதுக்கு கதிர் அங்க இங்கன்னு திரும்பி பார்த்துட்டு யாரும் பார்க்கல, இல்ல நாம கொஞ்ச நேரம் போய் மாமா கிட்ட பேசிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போறாரு. கதிர் மாடிக்கு போறதை பார்த்த உடனே இங்க செந்திலும் பின்னாடியே போறாரு. ரூம்ல போய் தூங்காம பழனிக்கிட்ட பேசுறதுக்காக கதிரும் செந்திலும் வரதை பார்த்து பழனி சந்தோஷப்பட்டாலும், என்ன மாப்பிள்ளைங்களா இன்னைக்கு போய் தூங்கலையா என்ன, என்ன தூக்கம் வராததால மாமா கிட்ட பேசலான்னு மாடிக்கு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்ல, அதுக்கு கதிரும் ஆமா மாமா ரொம்ப போர் அடிக்குது, தூக்கமே வரல, ஆனாலும் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி கேட்டுட்டு போலாமேன்னு தான் வந்தேன்னு சொல்ல, என்கிட்ட என்ன விஷயத்தை பத்தி கேட்கணும் நீ வந்திருக்க அப்படின்னு கேட்கிறாரு பழனி. உடனே கதிர் நினைக்கிறாரு, பாவம் ராஜி எதையோ நினைச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்கா, அவளுடைய எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அங்க ராஜியோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் இடையில ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அது என்னன்னு இங்க மாமா மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்ச கதிர், இல்ல மாமா நீங்க குமாரோட வீட்டுக்கு அன்னைக்கு போயிருந்தப்ப குமாரை பார்க்க பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்திருந்தாங்கல்ல, அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஏதோ பிரச்சனை நடந்துச்சான், அதை பத்தியே ராஜி யோசனை பண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா, அதான் என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் வந்தேன் அப்படின்னு கதிர் சொல்ல, உடனே பழனி இவன் என்ன நம்ம கிட்ட போட்டு வாங்கலான்னு பாக்குறானா, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் கதிர்கிட்ட எல்லா உண்மையமும் சொல்ல வேண்டியதா போயிருமே, பாவம் ராஜி பொண்ணு வேற மனசு வேதனைப்படும், இந்த உண்மை வேற சொல்ல வேண்டான்னு அண்ணி வேற சொல்லியிருக்காங்களே, இப்ப என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு பழனி உண்மையை சொல்லலாமா வேண்டாமான்னு திரு திருன்னு முழிக்க, உடனே கதிர் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு பழனி கிட்ட கேட்கிறாரு, நீயாவது உண்மையை சொல்லுமாமா, அங்க என்னதான் நடந்துச்சுன்னு, பாவம் ராஜிக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறேன், ராஜி அவ அப்பா அம்மாவை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கா, உண்மையாவே அங்க என்ன பிரச்சனை நடந்ததுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கதிர் சொல்ல, மறுபடியும் பொய் சொல்லி இதை பிரச்சனையை வந்து பெருசாக்க வேண்டாம், உண்மையவே சொல்லிடலாம் அப்படின்னு நினைச்ச பழனி அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒவ்வொன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது வேற ஒன்றும் இல்லை கதிர், இங்கே ராஜிக்குன்னு அண்ணி யாருக்கும் தெரியாம நகையை எடுத்து கொடுத்துட்டாங்க, ஆனால் குமாரோட கல்யாணம் குமாருக்குன்னு ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் வரதுனால அண்ணி நிறைய நகையை போட்டிருக்கணும்னு அண்ணன் ஆசைப்பட்டு நகையெல்லாம் எடுத்து போட சொல்லியிருக்காங்க. ஆனால் அண்ணிக்கிட்ட தான் நகை இல்லையே, அண்ணனுக்கு தெரியாமல் நகை எல்லாத்தையும் ராஜிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. குமாரோட கல்யாணத்தை பற்றி பேசுறதுக்காக பொண்ணு வீட்டுக்காரங்களாம் வந்திருந்தப்ப அண்ணி நகைன்னு எதுவும் பெருசாக போடாமல் வெறும் செயினை மட்டும் போட்டிருந்திருக்காங்க. ஆனால் பொண்ணு வீட்டுக்காரங்கள எல்லாருமே நிறைய நகை போட்டிருந்ததும் அண்ணனுக்கு தாங்க முடியல. ரொம்ப கோவத்தில் அண்ணியை பார்த்து, நகையெல்லாம் எங்கே வச்சிருக்க, லாக்கர்ல இருந்தால் கொண்டு வந்து போட வேண்டியதானே அப்படி இப்படின்னு கேட்க அண்ணி போய் சொல்லிட்டாங்க. ஆனாலும் அண்ணன் அண்ணியை நம்பாததுனால வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டாங்க. இங்கே ராஜிக்கிட்ட தான் நகை இருக்குன்ற உண்மையை அண்ணி சொல்லவே இல்லை. இதான் கதிர் அங்கே நடந்த பிரச்சனையே. ஆனால் இந்த விஷயம் ராஜிக்கு தெரிஞ்சா மனசு வேதனைப்படுவாள்ல, அதனால தான் சொல்ல வேண்டான்னு என்ன சொல்லிட்டாங்க. நானும் ராஜிக்கிட்ட இந்த உண்மையை மறைச்சிட்டேன். ராஜிக்கிட்ட இருக்க நகையை அண்ணி கேட்கவும் இல்லை, ராஜியோட நகை தான் அது, ராஜியே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு எவ்வளோ பெருந்தன்மையாக பேசினாங்க தெரியுமா. அண்ணனும் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் ராஜியவும் உன்னையும் ஏற்றுக்கு தான் போகிறாங்க, அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பழனி. இதை தெரிஞ்சுக்கிட்ட கதிர், நான் அப்போவே சொன்னேன் அவங்க அம்மா அவளுக்கு நகை கொடுத்து விட்டுருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே இந்த நகையெல்லாம் வேண்டாம், உடனே திருப்பி கொடுத்துருன்னு. ராஜி தான் ரொம்ப ஆசையாக எங்கள் அம்மாவே என் மேலே வச்ச பாசத்தில் இந்த நகையை கொடுத்து விட்டுருக்காங்கன்னு ரொம்ப ஆசை ஆசையாக வச்சுக்கிட்டா. ஆனால் அந்த நகை மூலமாக இவ்வளோ பெரிய பிரச்சனை அவங்களுக்கு வந்திருக்குன்னா கண்டிப்பாக அந்த நகையை திருப்பி கொடுத்து தானே ஆகணும். நீங்கள் பேசாமல் இந்த உண்மையை ராஜிக்கிட்டே சொல்லியிருக்கலாமே, ராஜியை ஒரு முடிவு எடுத்திருப்பாளே. எதுக்காக சொல்கிறேன்னா, ராஜி நல்லா இருக்கணும்னு அவங்க அம்மா நினைக்கிறதெல்லாம் சரிதான், ஆனாலும் அந்த வீட்டில் அவங்க நல்லா இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த நகை ராஜியோட அம்மா கிட்ட தான் இருந்தாகணும் அப்படின்னு சொல்றாரு கதிர். உடனே பழனி, டே கதிர், இந்த விஷயத்த நீ கண்டிப்பாக ராஜிக்கிட்ட சொல்லவே கூடாது. ஏற்கனவே ராஜி அவ அப்பா அம்மாவை பற்றியே நினச்சி ரொம்ப வேதனைப்பட்டுட்டு இருக்கா. இதில் நகையால தான் பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு தெரிஞ்சா ராஜியால தாங்கிக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, இந்த பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாரு கதிர். இதை கேட்டுட்டு இருந்த செந்தில், இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி எதுவுமே நடக்கலன்னு எப்படி மாமா இவ்வளோ பொய் சொல்ற அப்படின்னு கேட்க, வேற என்னத்தை பண்ண சொல்ற செந்தில், ஏற்கனவே அக்கா எங்கள் அம்மாவை நினச்சி மனசு வேதனைப்படுது, இதில் ராஜி வேற கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட பேச முடியல, குடும்பத்தில் உள்ளவங்களை பார்க்க முடியலன்னு அவ வேற வேதனைப்பட்டுட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அலைஞ்சிட்டு இருக்க நான் தான் எல்லா கஷ்டத்தையும் மனசில் வச்சுக்கிட்டு யார்கிட்டையும் உண்மையை சொல்லாமல் இருக்க வேண்டியதாக இருக்குது, வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது கதிர் யோசிக்கிறாரு. இங்கே ராஜியோட அம்மா நகைன்னு ராஜிக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க, பாவம் அவங்க வேதனைப்படக்கூடாதுன்னா லாக்கரில் இருக்க ராஜியோட நகை எல்லாத்தையும் கொண்டு போய் யாருக்குமே தெரியாமல் அவங்க அம்மா கிட்ட கொடுத்துட வேண்டியதான். அப்போ தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வைக்க முடியும். ராஜிக்கு நகை வேணும்னா நான் ஆசைப்பட்டு கண்டிப்பாக வாங்கி தருவேன், நான் தான் சம்பாதிக்கிறேன்ல, நான் படித்து முடிச்சுட்டு ஒரு பெரிய வேலைக்கு போய் ராஜிக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நான் பார்த்து பார்த்து செய்வேன். அவங்களோட நகை ராஜிக்கு கண்டிப்பாக வேண்டவே வேண்டாமே, என்னோட ராஜிக்கு நானே எல்லாத்தையும் செய்யவேன் செய்வேன். இந்த விஷயத்த கண்டிப்பாக ராஜிக்கிட்ட சொல்லி புரிய வச்சு நகையை ராஜியோட அம்மா கிட்ட கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறாரு கதிர். இந்த விஷயத்தை பற்றி மெதுவாக கதிர் ராஜிக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ராஜிக்கிட்ட பேச போக ராஜி ரொம்ப சோகமாக இருக்கும்போது இங்கே கதிர் ராஜிக்கிட்ட, நீ எதை பற்றி யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்கள் அம்மா சந்தோஷமாக இருக்கணும்னு நீ நினைக்கிறல்ல, அப்போ எனக்காக ஒரு விஷயத்த நீ செய்யணும் ராஜி அப்படின்னு சொல்ல, நான் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்குற கதிர் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர், உங்கள் அம்மா நீ நகையெல்லாம் போட்டுக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்களுக்குன்னு எந்த நகையும் எடுத்து வைக்காம உனக்காக எல்லா நகையவும் கொடுத்துட்டாங்க, அது எல்லாமே சரிதான். ஆனாலும் இப்போ குமாரோட கல்யாணம் வருது, குமாருக்குன்னு ஏகப்பட்ட ஃபங்க்ஷன்ஸ் வைப்பாங்க. அப்போ உங்கள் அம்மா நகையே இல்லாமல் நிற்கும் போது இன்னும் மேற்கொண்டு பிரச்சனை வர நிறைய வாய்ப்பு இருக்குல்ல. பேசாம லாக்கர்ல இருக்க உன்னுடைய நகையெல்லாம் எடுத்து உங்க அம்மா கிட்ட கொடுத்துட்டா என்ன? நான் உனக்கு உனக்காக நகையெல்லாம் வாங்கி தர மாட்டேன்னு நினைக்கிறியா ராஜி? நான் கண்டிப்பாக சம்பாதிச்சு உனக்கு தேவையான எல்லாத்தையுமே வாங்கி தரணும்னு தான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். என் மேலே நம்பிக்கை இருந்தா உங்கள் அம்மா கொடுத்த நகையை மறுபடியும் உங்கள் அம்மா கிட்டே கொடுத்துரு ராஜி அப்படின்னு சொல்றாரு கதிர். உடனே ராஜி, என்ன கதிர் சொல்லிட்டு இருக்க? எங்கள் அம்மா ஆசை ஆசையாக அவங்களோட எல்லா நகையவும் என்கிட்ட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டு கொடுத்துருக்காங்க. நான் நகையெல்லாம் திருப்பி கொடுத்தா அவங்க மனசு வேதனைப்படாதா? நீ ஏன் இப்படி பேசுற? ஏன் எங்கள் அம்மாவோட நகையை வச்சுக்க எனக்கு உரிமை இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே ராஜி அவங்க அப்பா வீட்டில் இதுதான் பிரச்சனைக்கு காரணம் அப்படின்ற விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. உடனே கதிர், நீ உங்க அம்மா அப்பாவை பத்தி யோசனை பண்ணி இங்கே அழுதுட்டு இருக்கல்ல, அங்கே என்ன பிரச்சனை நடந்ததுன்னு உனக்கு தெரியாது. நீ தான் சொன்னியே பழனி சித்தப்பா ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்கன்ட்டு. நீ நினச்சது உண்மைதான். அங்கே நகையோட பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு. உங்க அம்மா அதனால தான் அங்கே வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்க அப்பாவும் உங்க அம்மாவும் அதுக்காக தான் திட்டிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நகையை திருப்பி கொடுக்கறது தானே நல்லது. நான் சொல்றதை கேளு ராஜி, பேசாம நகையை திருப்பி கொடுத்துடலாம். உனக்கு தேவையானதை நான் கண்டிப்பாக வாங்கி தருவேன்னு சொல்ல உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ராஜி ரொம்பவே கதறி அழுகுறாங்க. எங்க அம்மா எனக்காக அவங்களுக்குன்னு எந்த நகையுமே வைக்காம இப்படி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிட்டாங்களா, அதனால தான் அப்பா அம்மா மேலே கோவப்பட்டாங்களா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க ராஜி. அதுக்கப்புறம் ராஜி ஒரு முடிவெடுக்கிறாங்க. நீ சொன்னது தான் கதிர் கரெக்டு, அம்மாவோட நகை அம்மா கிட்ட தான் இருக்கணும். அதான் எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்ய நீ இருக்கும்போது நான் எதுக்கு அவங்களோட நகையை வச்சுக்கணும்? நீ எடுத்த முடிவில் எந்த விதமான மாற்றமும் வேண்டாம். நீயும் நானும் போயிட்டு அங்கே லாக்கரில் இருக்க அம்மாவோட நகை எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்துடலாம். முதல்ல இந்த விஷயத்தை பற்றி பாண்டியன் மாமா கிட்டையும் கோமதி அத்தைக்கிட்டையும் நம்ம சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க ராஜி. உடனே கதிர், இப்பயே போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இப்போ நீ நல்லா ரெஸ்ட் எடு. நாளைக்கு காலையில இந்த விஷயத்தை பற்றி நீயே அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லிடு. நீயும் நானும் ஒன்று சேர்ந்து போய் நகையெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். முடிஞ்சா தனிமையில உங்க அம்மாவை சந்திச்சு இந்த நகையை கொடுக்க வாய்ப்பு இருந்தா அதுவும் நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்ல, அப்படி நடந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க அம்மாவை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, எங்கேயாவது எங்க அம்மாவை தனியா பார்க்கணும், அவங்க கிட்ட ஆசையா பேசணும்னு எனக்கும் ரொம்ப ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, அதுக்கும் நான் ஏற்பாடு பண்றேன், நீ கவலைப்படாத ராஜி அப்படின்னு சொல்றாரு கதிர். அடுத்த நாள் காலையில எப்பயும் போல இங்க கோமதி கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ராஜி காலேஜ்க்கு கிளம்புறாங்க. ஆனா இந்த விஷயத்தை எப்படியாவது பாண்டியன் மாமா கிட்ட முதல்ல சொல்லியே ஆகணுமே அப்படின்னு நினைச்சிட்டு பாண்டியன் கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பேப்பர் படிச்சுட்டு இருக்க அங்க ராஜி ரொம்பவே தயங்கி தயங்கி பாண்டியன் கிட்ட பேசுறதுக்காக போக உடனே பாண்டியன், என்னப்பா ராஜி காலேஜுக்கு கிளம்பிட்டியா? சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போப்பா. ஏன்பா ராஜி தினைக்கும் பஸ்ல தானே போற, ஏதாவது பணம் எதுவும் தேவைப்படுதா? புக்ஸ் எதுவும் வாங்க பணம் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்க, வேண்டாம் மாமா எல்லாம் கதிர் பாத்துக்கிறான், காலேஜ் ஃபீஸை கூட கதிரே கட்டிட்டான். எனக்கு தேவையான புக்ஸ் எல்லாத்தையுமே கதிர் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்துட்டான். இன்னும் ஒரு எக்ஸாம் இருக்குது, அதை எழுதி முடிச்சிட்டா என் படிப்பு முடிஞ்சிருமாமா, அதுக்கப்புறம் நான் மேற்கொண்டு வேலைக்கு ஏதாவது போகலாமேன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ரொம்ப நல்லதாக போச்சுப்பா, முதல்ல படிப்பை முடிச்சுட்டு நல்ல வேலைக்கு போங்க, அதான் கோச்சிங் கிளாஸ்க்கெலாம் போறியேப்பா, சீக்கிரமாகவே மீனா மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது, ஏற்கனவே நீ காலேஜில் முதல் மாணவியாக வரையில, அதனால கண்டிப்பாக உனக்கு நல்ல வேலை கிடைக்கும்பா அப்படின்னு பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க உடனே ராஜி பேச ஆரம்பிக்கிறாங்க. மாமா ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும், கொஞ்சம் தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, என்கிட்ட பேச எதுக்குப்பா தயக்கம், தாராளமாக சொல்லுப்பா அப்படின்றாரு. இங்கே ராஜி மெதுவா, இல்லை மாமா, அம்மா யாருக்குமே தெரியாமல் அவங்களோட நகை எல்லாத்தையும் எனக்கே கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ குமாரனோட கல்யாணம் வேற வருது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வரும்ல, அம்மாவுக்கு போட்டுக்க நகை இல்லைன்னா மறுபடியும் அங்கே வீட்டில் பெரிய பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அம்மாவோட நகை எங்கன்னு கேட்டு அப்பாவும் அம்மாவும் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்னால் இனி அந்த வீட்டில் எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எங்கள் அம்மாவும் அங்கே சந்தோஷமாக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால அம்மா கொடுத்த என்னுடைய நகை எல்லாத்தையுமே மறுபடியும் அம்மா கிட்டேயே கொடுத்துடலான்னு யோசிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், இதில் நான் என்னப்பா சொல்கிறது, உங்கள் அம்மா உனக்காக ஆசைப்பட்டு கொடுத்த நகை, ஆனால் நீ சொல்கிறதும் ஒரு விதத்தில் சரியாக தான் இருக்குது. எல்லா நகையவும் உன்கிட்ட கொடுத்துட்டு உங்கள் அம்மா நகை போடாமல் நின்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா கேள்வி கேட்டு திட்டத்தானே செய்வார். அது மட்டும் இல்லை, உங்கள் அம்மா உனக்கு தான் நகை கொடுத்துருக்காங்கன்னு அந்த வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாதுல்ல, அதனால நீ எடுத்த முடிவு தான்ப்பா சரி, உன் நகையை உங்கள் அம்மா கிட்டேயே கொடுத்துரு. நான் தான் முன்னாடியே சொன்னேனே, இங்கே கோமதியோட நகை நிறையா இருக்குது, அதையே நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்கன்னு. ஆனாலும் உங்கள் அம்மா பாசத்தில் உனக்குன்னு நகையை கொடுத்து விட்டாங்க, ஏதோ வச்சுக்கோ அப்படின்னு நினச்சேன். ஆனாலும் நீ யோசிக்கிறது எல்லாமே சரிதான், நீ எடுத்த முடிவின் பிரகாரமே நீங்கள் செஞ்சிருங்கப்பா அப்படின்னு சொல்ல, இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த கோமதி, என்ன ராஜி திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, உங்கள் அம்மா உனக்காக ஆசை ஆசையாக கொடுத்த நகடி நீ எதுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிற, உங்கள் அம்மா கிட்டே இல்லாத நகையா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராஜி உடனே, இல்லத்த அம்மா ஆசை ஆசையாக எனக்காக நகையை கொடுத்தாங்க, அன்னைக்கு ஒரு பிரச்சனை வந்ததுல கண்டிப்பாக என்னால் தான் வந்திருக்கும்னு நான் யோசனை பண்ணுறேன். ஏன்னா அம்மா வேற எல்லா நகையும் என்கிட்ட கொடுத்து வச்சிருக்காங்க, குமாரனோட கல்யாணத்துக்கு அம்மாவும் நிறைய நகை போட்டுட்டு நின்னாதானே நல்லா இருக்கும், அதான் த இந்த முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்ல, உன் இஷ்டம்டி, உங்கள் அம்மா நகை உன்கிட்ட இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன், உங்கள் அம்மா கிட்டேயே திருப்பி கொடுக்கணும்னு நீ நினைக்கிற, நீயும் கதிரும் பேசி நல்ல ஒரு முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன், என்ன கோமதி நீ படித்த பிள்ளை ராஜி, அவள் முடிவெடுத்தா சரியில்லாமல் இருக்குமா, ரெண்டு பேரும் பேசி தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருப்பாங்க, நீ பேசாமல் ராஜி கூட போயிட்டு அங்கே லாக்கரில் இருக்க நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜி, இல்லை மாமா அத்தை வீட்டில் இருக்கட்டும், நானும் கதிரும் இங்கே காலேஜ் முடிச்சு வரும்போதோ இல்லை மத்தியானம் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்போதோ நான் போய் லாக்கர்லேருந்து நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன் மாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் கதிரும் போயிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாண்டியன் உடனே, சரிப்பா ராஜி பத்திரமா போயிட்டு வாங்க, நகையை பார்த்து கொண்டு வாங்க சரியா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, ராஜி நீ போகிறதே போகிற, எங்கள் எல்லாரோட நகையும் லாக்கரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என் சொந்தக்காரங்க கல்யாணம்லாம் வருது, நானே போய் நகை எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பேசாமல் என்னோட நகை, மீனாவோட நகை, தங்கமயிலோட நகை கூட அங்கே தானே இருக்குது, எல்லாரோட நகையும் எடுத்துகிட்டு வந்துரு, அடிக்கடி போய் எடுக்க முடிய மாட்டேங்குது பத்தியா அப்படின்னு சொல்ல, சரி த நீங்கள் கவலைப்படாதீங்க, பார்த்து பத்திரமா எல்லாரோட நகையும் நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் கதிரும் அங்கே லாக்கரில் உள்ள நகையை எடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ண மாதிரியே எடுக்கிறதுக்காக போகிறாங்க. இங்கே ராஜியும் கதிரும் ஒன்றாவே காலேஜுக்கு போகும்போது நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் பேசிக்கிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. இங்கே கதிர் ராஜிக்கிட்ட, நீ கவலைப்படாத, நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு பெரிய வேலை பார்த்தாவது உனக்கு பிடிச்ச மாதிரி நகையெல்லாம் வாங்கி தருவேன். உங்கள் அம்மா கிட்ட மறுபடியும் நகையை திருப்பி தர சொல்லிட்டேனேன்னு நீ என்னை தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்ல, நான் எப்படி உன்னை தப்பாக நினைப்பேன், என் அம்மா அப்பா நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கும் போது உன்னை நீ எடுக்கிற முடிவு எதுவும் தப்பாகுமா கதிர்? அந்த நகை என்கிட்ட இருந்தாலும் லாக்கரில் தான் இருக்க போகுது, அதுக்கு எங்கள் அம்மா கிட்ட இருந்தால் கூட பயன்படுத்துவாங்க. அதனால உன்னோட முடிவில் எனக்கு சந்தோஷம்தான். இந்த நகையால் எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இடையில எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, எங்கள் அம்மா எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு ராஜி பேசிக்கிட்டே காலேஜுக்கு போகிறாங்க. இங்கே காலேஜ் அவங்களுக்கு சீக்கிரமாகவே முடிஞ்சதால கதிர் ராஜி கிட்ட இன்னைக்கே போய் லாக்கரில் உள்ள நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாமா அப்படின்னு கேட்க, ஆமாம் கதிர், சீக்கிரமாக அம்மா கிட்ட நகையை கொண்டு போய் கொடுக்கறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ராஜியும் கதிரும் ஒன்று சேர்ந்து லாக்கரில் உள்ள நகையை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு நகையவும் எடுத்து பார்த்த ராஜி மீனாவோட நகையை கையில் எடுத்து கதிர்கிட்ட காமிச்சு, பாத்தியா கதிர், நகையெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குல்ல, டிசைன்ஸ்லாம் அவ்வளோ அம்சமாக இருக்கும். மீனா அக்காவுக்காக அவங்க அம்மா ஒவ்வொரு நகையவும் பார்த்து பார்த்து செஞ்சாங்களாம். மீனாக்கா சொல்லி அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. மீனாவுக்கு மீனாக்காவுக்கு இந்த நகை எல்லாமே ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்ல, அப்படியா, இது எல்லாமே மீனா அண்ணியோட நகையா, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கையில் எடுத்து ஒவ்வொரு நகையவும் பார்த்துட்டு இருக்காரு கதிர். அப்புறம் ராஜி அவங்க அம்மா கொடுத்த நகையை எடுத்து பார்த்து ஒன்னொன்னையும் செக் பண்றாங்க. இது எங்க அம்மா எனக்காகவே சின்ன வயசுல இருந்து எடுத்து ஒவ்வொரு நகையவா சேர்த்து வச்சாங்க. என் கல்யாணத்துக்காக அம்புட்டு நகையை எங்க அப்பா வாங்கினாங்க தெரியுமா, ஆனா எந்த நகையவும் எனக்கு தான் போட கொடுத்து வைக்கல, என்ன செய்யறது, ஆசையா கொடுத்த இந்த நகையை கூட மறுபடியும் எங்க அம்மா கிட்ட கொடுக்க வேண்டியதா போச்சு பாத்தியா. ஆனாலும் இப்படி ஒரு முடிவெடுக்க காரணமே நான் உன் மேல வச்சிருக்க நம்பிக்கை தான். எனக்காக என் படிப்புக்காக இவ்வளோ செலவு செய்யற நீ எனக்குன்னு நகை வாங்கி கொடுக்க மாட்டியா என்ன அப்படின்னு கதிரை பார்த்து சிரிக்கிறாங்க ராஜி. கதிர் ராஜி கிட்ட, இந்த நகையும் உனக்காகவே உங்க அம்மா பார்த்து பார்த்து அழகாவே வாங்கியிருக்காங்க, இதே மாதிரி நகையை நானும் வாங்கி தரேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்கே கடைசியாக தங்க மயிலோட பேக் எடுத்து நகையெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது அங்கே நகை எல்லாமே கருத்து போயிருக்கு, அதோடைய மணிகள் எல்லாமே அப்படியே விழுந்து போயிருக்கு. இதை பார்த்த கதிர், என்ன ராஜி, இது உண்மையாகவே தங்கம் தானா, தங்க நகைனா இப்படியா இருக்கும் அப்படின்னு கேட்க உடனே ராஜி அதை பார்த்து பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இல்லை கதிர், இதை பார்த்தா தங்க மாதிரியே தெரியலையே, ஆனால் தங்கமயிலக்கா கல்யாணத்தன்னைக்கு போட்ட எல்லாமே தங்கம் தானே, பளபளன்னு இருந்துச்சே, அவங்க போட்டிருந்த எல்லா நகையவும் தான் இவங்க லாக்கரில் வைக்கிறதுக்காக நாங்கள் கொடுத்து அனுப்பினோம், ஆனால் இதை பார்த்தா தங்க மாதிரியே தெரியலையே, கருத்து போயும் இருக்கு, மணியெல்லாம் கொட்டி போயும்ல இருக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கதிர்க்கு தெரியுது, அப்போ இது எல்லாமே கவரிங்காக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, தங்க நகைன்னு பொய் சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, ராஜி முதல்ல வீட்டுக்கு கிளம்பி போவோம், இதை பற்றி நம்ம அப்புறமா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நகை எல்லாத்தையுமே பத்திரமா எடுத்துக்கிட்டு அங்கே வீட்டுக்கு கிளம்பி வரும்போதே கதிர் யோசிக்கிறாரு, பேசாமல் இந்த விஷயத்த மயிலணி கிட்ட சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கும் போது, உண்மையாகவே இங்கே தங்கமயிலணி போட்டிருந்தது தங்கமா இல்லை கவரிங்கா, அன்னிக்கிட்டேயே பேசாமல் கால் பண்ணி கேட்டுடலாம், வீட்டில் போய் இதை பெரிய விஷயமாக்குறத விட தங்கமயில் அன்னிக்கிட்ட பேசினாதான் உண்மை என்னன்னு தெரிய வரும் அப்படின்னு நினச்ச கதிர் இங்கே யாருக்கும் தெரியாமல் தங்கமயிலுக்கு கால் பண்ணுறாங்க. உடனே தங்கமயில் இங்கே எதுக்கு கதிர் தம்பி எனக்கு கால் பண்ணுது, எப்பயுமே அவங்க அண்ணன்கிட்ட பேசுறதுக்காக தானே அண்ணன் தம்பிங்க எல்லாருமே கால் பண்ணிப்பாங்க, என்கிட்ட எதுக்கு பேசுகிறாங்க, ஏற்கனவே நான் என் வீட்டுக்காரர் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்கேன், இதில் கதிர் தம்பி என்கிட்ட வேற பேசணும்னு கால் பண்ணுறாரு, என்ன விஷயம் தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க தங்கமயில். இங்கே தங்கமயில் கதிர்கிட்ட, என்ன தம்பி எனக்கெல்லாம் கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஏன் அண்ணி நான் கால் பண்ணக்கூடாதா, அண்ணனும் நீங்களும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன், ஆமாம் சந்தோஷமாக இருக்கீங்களா, அங்கே எல்லா இடத்துக்கும் போய் நல்லா சுற்றி பார்த்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆமாம் போனோம் தம்பி, ஆனால் அங்கே ஹோட்டலுக்கு போன உடனே பணம் இல்லைன்னு உங்கள் அண்ணன் எல்லாரும் முன்னாடியே என்னை அவமானப்படுத்திட்டாரு, ஏதோ நீங்கள் பணம் அனுப்ப போய் இப்போ இந்த ரூம்லையாவது தங்கியிருக்கோம், நீங்கள் மட்டும் பணத்தை அனுப்பலைன்னா இன் அப்படியே நாங்கள் வந்த வேகத்தில் ஊருக்கு தான் திருப்பி திரும்பி வந்திருக்க வேண்டியதாக போயிருக்கோம், உங்ககிட்டலாம் பணத்தை வாங்கிட்டோமேன்னு எனக்கு தான் மனசு வேதனையாக இருக்குது தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அதுக்கு உடனே கதிர், இதில் எதுக்கு நீங்கள் வேதனைப்படணும், நீங்களும் அண்ணனும் சந்தோஷமாக இருக்கணும்னு தானே நாங்கள் எப்பயுமே ஆசைப்படுவோம், அதுக்காக நாங்கள் பணத்தை அனுப்பிவிட்டதெல்லாம் பற்றி நீங்கள் பெருசாக நினைக்க வேண்டாம், உங்களுக்காகவும் அண்ணனுக்காகவும் நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் அண்ணி அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதுக்குடனே மயில், ஆமாம் ஆமாம் செஞ்சுட்டு தான் மறுவேலை அப்படின்ற மாதிரி மனசில் நினச்சிக்கிட்டு, ஆமாம் தம்பி இப்போ எதுக்காக கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர், இல்லை நீ ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட கேட்கணும், எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது அதான் அப்படின்னு சொல்ல, என்ன விஷயம், என்ன எதை பற்றி சந்தேகப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கதிர், இல்லை லாக்கரில் இருக்க நகையெல்லாம் எடுக்கிறதுக்காக இன்னைக்கு நானும் ராஜியும் போயிருந்தோம், எல்லாரோட நகையும் வச்சது வச்சபடியே இருந்தது, ஆனால் உங்கள் நகையை நாங்கள் எடுத்து பார்த்தோம், நகையெல்லாம் கருத்து போயிருந்தது, மீனா அண்ணியோட நகையும் அப்படி இல்லை, ராஜியோட நகையும் அப்படி இல்லை, உங்களோட நகை மட்டும் ஏன் கருத்து போயிருக்கு, மணி எல்லாமே கொட்டி இருந்தது, அப்போ அது உண்மையாவே தங்கம் இல்லையா கவரிங்கா அப்படின்னு கேட்குறாரு கதிர். கதிர் இப்படி கேட்ட உடனே தங்கமயிலுக்கு வேர்த்து ஊத்துது, படபடன்னு நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. என்னது, லாக்கர்ல உள்ள நகை எடுக்கிறதுக்காக நீங்களும் ராஜியும் போயிருந்தீங்களா, என் பேக்ல இருந்த நகை எல்லாத்தையும் பார்த்தீங்களா, எல்லாமே கருத்து போயிருந்ததா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அடைஞ்சாலும் அது எல்லாமே கவரிங் கருத்து தானே போகும் அப்படின்னு நினச்ச தங்கமயில் பதில் பேச முடியாம அமைதியா இருக்க, அப்பவே இங்க கதிருக்கு புரிஞ்சிருது, அப்ப தங்கமயில் அண்ணியோட அம்மாவும் அப்பாவும் இவங்களுக்கு கவரிங் நகையை போட்டு தான் விட்டுருக்காங்க, நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க, இந்த உண்மையை மயிலண்ணி கூட மறைச்சிட்டாங்களே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே கதிர் உடனே மயிலுக்கிட்ட, அண்ணி நீங்கள் செஞ்சது என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அப்போ உங்கள் நகை எல்லாமே கவரிங் தானா, குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்களா, எதுக்கு நீ பொய் சொன்னீங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பதில் பேச முடியாத தங்கமயில் பயத்தில் அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கதிர் தங்கமயில் கிட்ட, அண்ணி நீங்கள் என்ன செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு தெரியுதா, நீங்கள் தங்க நகையை போடாமல் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாலும் நாங்கள் சந்தோஷமாக உங்களை மருமகளாக ஏற்றுருந்துருப்போம். ஆனால் இப்படி ஒரு வேலை செஞ்சுருக்கீங்களே, நீங்கள் மட்டும் இல்லை உங்கள் அம்மா அப்பா செஞ்சது எல்லாமே தேவையில்லாத வேலை தான். இந்த விஷயம் அண்ணனுக்கோ இல்லை வீட்டில் உள்ளவங்களுக்கோ தெரிஞ்சால் உங்கள் நிலைமை என்ன ஆகணும் கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? என்னால் இந்த உண்மையை யார்கிட்டையும் மறைக்கவும் முடியாது. இந்த நகை எல்லாத்தையும் கொண்டு போய் நான் வீட்டில் தான் கொடுக்க போகிறேன். இனி உங்கள் நிலைமை என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு கதிர் சொல்ல உடனே இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, தம்பி வேண்டாம் தம்பி, இந்த உண்மையை நீங்கள் யார்கிட்டையுமே சொல்லிடாதீங்க, ஏன் நகையை அத்தைக்கிட்டேயோ இல்லை மாமா கிட்டேயோ காமிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி மயில் அழ அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே கதிர், எப்படி அண்ணி இப்படி ஒரு காரியத்தை செஞ்சுருக்கீங்க? உங்ககிட்ட நாங்கள் நகைன்னு கேட்டோமா? ஆனாலும் குடும்பத்தையே ஏமாத்திருக்கீங்களே, நீங்கள் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு, கண்டிப்பாக இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு கதிர் ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. உடனே மயில், கதிர் தம்பி என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ணது பெரிய தப்பு தான், இப்படி ஒரு வேலை நான் செஞ்சிருக்க கூடாது. எங்கள் அம்மாவோட பேச்சு கேட்டுக்கிட்டு நானும் இந்த நகை எல்லாமே தங்கம்னு உங்கள் எல்லார்கிட்டையும் போய் சொல்லி உண்மையை மறைச்சிட்டேன். எனக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும், இந்த உண்மையை மட்டும் யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க தம்பி அப்படின்னு அழுகுறாங்க. உடனே கதிர், இவ்வளோ தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நான் வீட்டில் உண்மையை மறைச்சா கண்டிப்பாக நான் தான் வசமாக மாட்டிப்பேன் அண்ணி. இந்த உண்மை தெரியணும்னு தான் உங்களுக்கு கால் பண்ணேன். நீங்களே உங்கள் வாயால் உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க, உங்கள் நகை எல்லாமே கவரிங் தான்னு. நான் அப்பா கிட்ட இந்த உண்மையை சொல்லிடுறேன், நீங்கள் வந்த உடனே ஏதாவது சொல்லி சமாளிங்க, இல்லைன்னா உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து எதுக்காக அவங்க பொய் சொன்னாங்கன்னு கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் செஞ்சது எல்லாமே சின்ன தப்பு கிடையாது. குடும்பத்தையே ஏமாற்றி எல்லாரையும் நம்ப வச்சு அங்கே கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாரும் முன்னாடியுமே கிலோ கணக்கில் நகையை போட்டிருக்கோன்னு பெருமை பாராட்டினீங்களே, இப்போ அந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் அப்பாவாக இருக்கட்டும் இல்லை எங்கள் அண்ணன் சரவணனாக இருக்கட்டும் உங்களை பற்றி என்ன நினைப்பாங்க? மறுபடியும் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுப்பாங்களா? இல்லை இந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டு உங்களை தான் இந்த வீட்டில் இருக்க வைப்பாங்களா? இதை எதை பற்றியுமே யோசிக்காம நீங்களும் உங்கள் அப்பா அம்மாவும் இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சுட்டீங்களே, நீங்கள் இப்படி செய்வீங்க நானே எதிர்பார்க்கல அண்ணி அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயில் என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியலையே. இப்போ கதிர் தம்பிக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இந்த அம்மாவால் நான் கதிர்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு ஒன்றுமே பதில் பேச முடியாமல் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கதிர் தம்பி மூலமாக பாண்டியன் மாமாவுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க என் மேலே கோவப்படுவாங்க, மறுபடியும் அந்த வீட்டில் என்னை வாழவே விட மாட்டாங்களே, என்ன முடிவெடுக்க போகிறாங்களோ தெரியல அப்படின்னு பயத்தில் இருக்காங்க தங்கமயில். தங்கமயிலை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட கதிர் கண்டிப்பாக தங்கமயில் அண்ணி போட்டிருந்த எல்லா நகையும் கவரிங் தான் அப்படின்ற உண்மையை அப்பா கிட்ட கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். இந்த உண்மையை நம்ம கண்டிப்பாக மறைக்கவே கூடாது. அப்படி மறைச்சா பிரச்சனை நம்ம பக்கம் திரும்பிடும். அதனால தங்கமயில் அண்ணியை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாத்துறதை விட நமக்கு தெரிஞ்ச உண்மையை எல்லாருக்கிட்டையும் சொல்றது தான் நல்லது அப்படின்னு நினைச்ச கதிர் அந்த நகை எல்லாத்தையுமே கொண்டு போய் வீட்டில் உள்ள கோமதி கிட்ட கொடுக்க கோமதி எல்லா நகையும் ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்து வைக்கிறாங்க. உடனே மீனா, என்னோட நகையும் வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு ரொம்ப ஆசையாக எடுத்து பார்க்கும்போது அங்கே போன கதிர் தயங்கி தயங்கி தங்கமயிலோட நகை எல்லாத்தையுமே கையில் எடுத்து காமிக்க நகை எல்லாமே கருத்து போயிருக்கிறத கோமதி, மீனா, ராஜின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. உடனே கோமதி, என்னது இது, தங்கமயிலோட நகை மட்டும் கருத்து இருக்கே அப்படின்னு சொல்ல உடனே கதிர் மயில சொன்ன எல்லா உண்மையவும் அங்கே சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
மயிலண்ணி போட்டிருந்த நகை எல்லாமே கவரிங் தான். அவங்க அப்பா அம்மா மயிலண்ணி சொன்னது எல்லாமே போய். கல்யாணத்தப்ப போட்ட அந்த கிலோ கணக்கான தங்க நகை எதுவுமே தங்கம் கிடையாது, எல்லாமே கவரிங் நகையை போட்டு நம்ம குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க. நான் அன்னிக்கிட்ட இந்த விஷயமா ஃபோன் பண்ணி பேசினேன், அண்ணி அழுதுகிட்டே உண்மை எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படின்னு கதிர் சொல்ல, இந்த எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட கோமதி இதை பற்றி இங்கே பாண்டியன் கிட்ட சொல்லும்போது முதல்ல பாண்டியன் நம்பலை. ஆனால் தங்கமயிலோட நகை எல்லாத்தையுமே எடுத்து காமிச்ச கோமதி, இப்போவாத நம்புறீங்களா? உங்கள் மயில் எப்படி ஏமாத்திருக்கா பாருங்க, மயிலை தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, உங்க பொறுப்பான மருமக மயில் உங்களை மட்டும் இல்லை குடும்பத்தையே வசமா ஏமாத்திருக்கா, பாவம் சரவணனுக்கு இப்படி ஒரு பொண்ணு அமைஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கோவப்படுறாங்க, இன்னொரு பக்கம் அழ ஆரம்பிக்கிறாங்க கோமதி. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட பாண்டியன், அந்த தங்க மயில் ரொம்ப நல்ல பிள்ளை, பொறுப்பான பிள்ளை, சரியான புத்திசாலி அப்படி இப்படின்னு யோசனை பண்ணேன், ஆனால் குடும்பத்தையே ஏமாத்திருக்காளே, இந்த உண்மை தெரிஞ்சிருந்தா மயிலாவது எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், ஆனால் மயிலு கூட குடும்பத்தை ஏமாத்திட்டாள அப்படின்னு சொல்லிட்டு மயிலை மட்டும் இல்லை அவங்க குடும்பத்தில் உள்ள யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன் அப்படின்னு பாண்டியன் ஒரு பக்கம் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. இந்த உண்மையெல்லாம் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாண்டியன் மாமா என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு கதிர் மூலமா எல்லாருக்கும் உண்மை தெரிய வந்திருக்கும் அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு பயத்துல நடுங்கி போய் நிற்கிறாங்க மயிலு.